வணக்கம். சத்தியமித்திரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருச்சியில் எல் அண்ட் டி நிறுவனத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் வட்டம் நவல்பட்டு ரோட்டில் தினமும் பள்ளி குழந்தைகளும் மருத்துவமனைக்கு செல்லும் முதியோர்களும் அதிகமாக பயன்படுத்தும் மிக முக்கிய பிரதான சாலையாக பயன்படுத்தும் சாலையில் கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக எல் அண்ட் டி நிறுவனம் பாதாள சாக்கடை திட்டத்தின் கீழ் பள்ளம் பறித்துள்ளதால் வாகனத்தில் செல்வோர் நிலை தடுமாறி பள்ளத்தில் விழுந்து காயம் ஏற்படும் அபாய நிலை உள்ளது. இதனால் பொதுமக்களும் பள்ளி குழந்தைகளும் பாதிக்கப்பட்டு வருவதால் எல் அண்ட் டி நிறுவனம் பணிகளை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என கண்டித்து இன்று திருவெறும்பூர் நவல்பட்டு ரோட்டில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் தோழர் மாவட்ட தலைவர் ப லெனின் தலைமையிலும் சக தோழர் தலைமையிலும் பாதாள சாக்கடை திட்டமா, மக்களை படுகுழியில் தள்ள திட்டமா என்ற கோஷங்களுடன் சாலைக்கு பாலூற்றும் போராட்டம் நடைபெற்றது. இதனை அறிந்த எல் அண்ட் டி நிறுவனத்தினர் மற்றும் நகராட்சி நிர்வாகத்தினர், நாற்பத்தி ஓராவது வார்டு கவுன்சிலர் ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது நிர்வாகத்தினரிடம் பல்வேறு அடுக்கடுக்கான கேள்விகள் சரமாரியாக கேட்கப்பட்டது. இதனால் பதினைந்து தினங்களுக்குள் நிர்வாகத்தினர் செய்து முடிப்பதாக உறுதி அளித்ததின் பேரில் போராட்டத்தை கைவிட்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருவெறும்பூர் செய்தியாளர் ஏ மில்லர்ராஜ்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாதாள சாக்கடை திட்டம் வந்து துவங்கப்பட்டது. இந்த பகுதியில் வந்து துவங்கப்பட்டு கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகுது. இரண்டு ஆண்டுகளுக்காக குறிப்பாக வந்து நாற்பத்தி ஒன்றாவது வார்டில் இந்த நவல்பட்டு ரோடு செல்லக்கூடிய சாலை மிக முக்கியமான சாலை. டெய்லி வந்து லட்சக்கணக்கான மக்கள், பள்ளி குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய சாலை. ஆனால் ஒரு ஆமை வேகத்தில் எல்என்டி என்ற ஒரு நிறுவனம் இதை வந்து கான்ட்ராக்ட் எடுத்து அந்த கான்ட்ராக்ட் வந்து முழுமையாக செயல்படாமல் ஒரு சப்கான்ட்ராக்ட் சொல்லி யாரும் எந்த ஒரு முழுமையான பணியும் வந்து செய்யப்படாமல் இந்த சாலை கிட்டத்தட்ட ரெண்டாண்டு காலமாக செப்பனிடப்படாமல் குண்டும் குழியுமாக அங்கே இங்கே நோண்டி போட்டு இப்படியே தொடர்ந்து பிரச்சனைகள், பல மக்கள் டெய்லி உளுந்து எந்திரிக்க செல்லக்கூடிய ஒரு அவலமான சூழல் இருக்குது. தொடர்ந்து வந்து அதிகாரிகளுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம், மாநகராட்சியினுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம். மாநகராட்சி என்ன சொல்கிறாங்க, அது எல்என்டி நிறுவனத்தோட பிரச்சனை, எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி தட்டி கழிக்கக்கூடிய வேலை என்பது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்குது. பொதுமக்கள் ஒரு மிகவும் பெரிய பாதிப்புக்குள்ளாக இருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் இந்த சாலைக்கு பால் ஊற்றக்கூடிய போராட்டம் என்பதை அறிவிப்பு செய்திருக்கிறோம். உடனடியாக இந்த அதிகாரிகள் இந்த பணியை வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குள்ள செய்து முடிக்கலைன்னா அடுத்த கட்டமாக சாலையை மறிக்கக்கூடிய போராட்டத்தை பொதுமக்களை திரட்டி நடத்த உள்ளோம் என்பதையும் இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். லெனின், டிஒய்எஃப்ஐ மாவட்ட தலைவர்.